நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி யாழினி ஒன்னும் நல்லவ இல்ல, அபிய கொல்ல வந்த கொலகாரி என்று ரேஷ்மா சொல்ல, என்ன என்று பேரதிர்ச்சி அடைந்த அஜய், நீ பண்ண தப்ப மறைக்க யாழினி மேல பழிய போடாத. அபி இன்னைக்கு பழைய மாதிரி இருக்கான்னா அதுக்கு முழு காரணம் யாழினி தான், மறந்துடாத. எனக்கு அது நல்லா தெரியும் அஜய், ஆனா அவ நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கா. ரேஷ்மா போதும், போய் சொல்லி உன் மேல இருக்க தப்ப நியாயப்படுத்த நினைக்காத. அஜய், அப்ப நீ என்ன சந்தேகப்படுறியா? கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உன்கிட்ட வந்து பேசுறேன் என்று கூறி தன் போனில் உள்ள ஆதாரத்தை காட்டினான். இதுக்கு என்ன சொல்ற? இந்த வீடியோல இருக்கிறது நீதானே? அபிய கொல்ல தானே இவன் கிட்ட பணம் கொடுத்திருக்க? ஆமா, இந்த வீடியோல இருக்கிறது நான் தான். ஆனா அபிய கொல்ல பணம் தரல, யாழினிய கொல்ல கொடுத்தேன். சரி, உன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வரேன். யாழினிய கொல்ல பணம் கொடுத்திருந்தா அவன் ஏன் அபிக்கு குறி வைக்கணும்? அது புரியாம தான் ரெண்டு நாளா மண்டைய பிச்சிட்டு இருக்கேன். Very smart. வேற என்ன காரணம் இருக்கு? அடிப்பட்ட காயத்துடன் அவனை பார்த்தவள், நான் இவ்ளோ சொல்றேன், நீ என்ன நம்பல. சின்ன வயசுல இருந்து உன் கூட வளர்ந்த என்ன நம்பல, ஆனா இப்ப வந்தவள நீங்க எல்லாம் நம்புறீங்கல்ல என்று கண்ணீருடன் கேட்டாள். அதை கண்டு அவன் மனம் வருந்தினாலும் அதை வெளிக்காட்டாமல், அப்போ ப்ரூவ் பண்ணு என்றான். தன் கண்ணீரை துடைத்தவள் வாங்க என்று அழைத்துச் சென்றாள். தனது லேப்டாப்பை எடுத்து அதில் உள்ள வீடியோவை போட்டு காண்பித்தாள். இந்த ஃபுட்டேஜ் அபி ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க ரெக்கார்ட் ஆனது. லாஸ்ட் மந்த் அபி பெரிய பெரிய ப்ராஜெக்டை எடுத்தனால வீட்டுக்கே வரல. டே நைட் பார்க்காம ஆபீஸே கதின்னு இருந்தான். அப்போ அபிய பார்க்க நான் ஆபீஸ் போயிருந்தேன். அன்னைக்கு ஆபீஸ்ல வேலை பார்க்குற எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அபி யாழினி ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. வாட்ச்மேன், அபி உள்ள இருக்காரா என்று ரேஷ்மா கேட்டாள். ஆமா மேடம், சாரு யாழினி மேடம் ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்காங்க. இப்போதான் சார் கொஞ்சம் கண்ணை சந்தாராம், கொஞ்ச நேரம் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு மேடம் சொன்னாங்க. ஓ, என் மாமா மேல அவ்வளோ அக்கறையா என்று நினைத்தவள், சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க என்று கூற சரி என்று அவர் சென்றார். அபி யாழினி இருவரும் ஒரே அறையில் இருப்பதால் ரேஷ்மா அவர்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் ரிசப்ஷனில் சென்று அமர்ந்து கொண்டாள். அப்போது யதார்த்தமாக அவள் மானிட்டரை பார்க்க அது ஆனில் இருந்தது. இத கூட ஆஃப் பண்ணாம அப்படி என்ன அவசரம் என்று திட்டிக் கொண்டே ஆஃப் பண்ண போக அது திடீரென்று ஆன் ஆனது. அதில் கண்ட காட்சியை பார்த்தவள் அப்படியே ஒரு நிமிடம் அதிர்ந்து போனாள். ஆம், அபி உறங்கிக் கொண்டு இருக்க அவனை அங்கு இருக்கும் தலையணை வைத்து யாழினி கொல்லப் போனாள். உடனே ரேஷ்மா அபி இருக்கும் அறையை நோக்கி ஓடினாள். சத்தம் கேட்டதும் யாழினி தனது இடத்திற்கு சென்று எதுவும் நடக்காதது போல் படுத்து கொண்டாள். வேகமாக கதவு திறக்கும் சத்தம் கேட்டதும் அபி மட்டுமின்றி யாழினியும் கண் விழித்தாள். ரேஷ்மா, நீ எப்படி இங்க என்று அபி கேட்க, அவளோ அங்கு எதுவும் நடக்காதது போல் அமர்ந்திருக்கும் யாழினியை தான் கோபமாக பார்த்தாள். ரேஷ்மா, ஒர்க் டயர்ட்ல ரெண்டு பேரும் அப்படியே தூங்கிட்டோம் என்று அபி விளக்கம் கொடுக்க, டைம் என்ன ஆகுது அபி? இவ்ளோ நேரம் இவங்க ஏன் இங்க இருக்காங்க? வீட்டுக்கு போக சொல்லு என்று கத்தினாள். ரேஷ்மா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் சரியாதான் புரிஞ்சிருக்கேன். இவங்கள போக சொல்லு என்று வேகமாக கத்த, சரி சார், நான் கிளம்புறேன் என்று யாழினி செல்ல போக, யாழினி இந்த டைம்ல எப்படி தனியா போவ? நான் பாத்துக்கிறேன் சார் என்று வேகமாக அங்கிருந்து சென்றாள். ரேஷ்மா, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை என்று அபி அவள் மேல் எரிந்து விழ, அவளோ அவனை அணைத்து கொண்டாள். நான் மட்டும் வரலனா என் மாமா என்ன ஆகியிருப்பாரு என்று நினைக்கும் போதே அவள் உடல் நடுங்கியது. ரேஷ்மா, என்ன ஆச்சு என்று அபி கேட்க அவள் எதுவும் கூறவில்லை. சரி, வெயிட் பண்ணு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூற சரி என்றாள். பின்பு உடனே வெளியே வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தன் போனில் ஏற்றிக்கொண்டாள். அடுத்த நாள் அந்த விஷயத்த அபிகிட்ட சொல்லலான்னு அந்த ஃபுட்டேஜை ஓபன் பண்ணி பார்த்தேன். ஆனா அதுல அந்த ரெக்கார்ட் மட்டும் டெலிட் ஆகி இருந்துச்சு. எல்லாத்தையும் அழிச்சிட்டா. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் மாமாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் அவர் கூடவே இருக்கேன். இப்ப சொல்லு, நான் கெட்டவளா? அஜய் தன் அதிர்ச்சியில் இருந்து மீறாமல் அப்படியே உறைந்து போய் நின்று கொண்டிருந்தான். அவனால் நம்ப முடியவே இல்லை யாழினி அபியை கொல்ல நினைக்கிறாளா என்று. இன்று அபி இவ்வளவு பெரிய இடத்திற்கு உயர்ந்திருக்கிறான் என்றால் அதற்கு முக்கிய காரணம் யாழினிதானே. அப்படி இருக்க அவள் ஏன் அவனை கொல்ல வேண்டும் என்று யோசித்தான். அதுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்லலான்னு போகும்போதெல்லாம் யாழினி கூடவே தான் இருந்தா. என்னால இத அபிகிட்ட சொல்லவே முடியல. ஆனா அபிக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு அவளை நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். ஃபங்க்ஷன்ல அபிய கொல்ல பிளான் போட்டா, அது நடக்க கூடாதுன்னு தான் நான் அவளை கொல்ல பிளான் பண்ணேன். அவ உயிரோட இல்லனா என் மாமா சந்தோஷமா இருப்பார்ல, அதான் என்று கூறி கண்ணீர் விட, ரேஷ்மா என்று அஜய் அவளை சமாதானம் படுத்த போக, எனக்கு எவனோட சமாதானமும் தேவையில்லை, போடா என்று திட்டினாள். இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே? ஆமா, எவனோ ஒருத்தன் என்னை பத்தி தப்பா சொன்னதும் நம்பிட்ட. இதுல நான் சொல்லி இருந்தா எனக்கு பைத்தியக்காரின்னு பட்டம் கொடுத்து ஹாஸ்பிட்டல்லயே சேர்த்திருப்பீங்க. அதை கேட்டதும் அஜய்க்கு ஒரு மாதிரியாக சாரி ரேஷ்மா, நான் உன்னை மன்னிக்க மாட்டேன். இப்ப நான் என்ன பண்ணா நீ என்ன மன்னிப்ப? நான் உன்னை மன்னிக்கணும்னா அதுக்கு பனிஷ்மெண்டா அபி உயிரை யாழினி கிட்ட இருந்து காப்பாத்து. அவ எதுக்காக அபிய நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கான்னு முதல்ல கண்டுபிடி. ம், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன். இப்ப நீ ஏன் கூட வா என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு நேராக ஸ்டேஷனுக்கு சென்றான். உண்மையை சொல்லுடா, ரேஷ்மா உனக்கு எதுக்காக பணம் கொடுத்தா என்று அஜய் அந்த குற்றவாளியிடம் கேட்க, சார் நான் தான் சொன்னேனே அபி சார கொல்லுன்னு என்று அவன் சாதாரணமாக சொல்ல, மறைந்து நின்று கொண்டிருந்த ரேஷ்மா வேகமாக அவனிடம் வந்து, அதுக்கா நான் உன்கிட்ட பணம் கொடுத்தேன், உண்மையை சொல்லுடா என்று கூறி அவனை அடிக்க அவனோ வலி தாங்க முடியாமல் கத்தினான். ரேஷ்மா அமைதியாயிரு என்று அஜய் அவளை சமாதானப்படுத்த, முடியாது, இவனை நான் இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் என்று கூற அஜய் அவளை இழுத்து கொண்டு வெளியே வந்தான். என்ன சார், அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுங்கிறதுனால அவங்க சொல்றத நம்புறீங்களா என்று அவன் எகத்தாளமாக பேச அடுத்த செகண்ட் அவன் வாயிலிருந்து ரத்தம் வந்தது. என்னடா போலீஸ்காரங்கிட்டே உன் ஆட்டிடியூட காட்டுறியா? பிச்சிடுவேன், சொல்லுடா. ரேஷ்மா பணம் கொடுக்கும் போது எதுக்காக நீ அதை வீடியோ எடுத்த? தப்பு பண்ற எவனோ வீடியோலாம் எடுக்க மாட்டான், நீ எடுத்திருக்கனா இவளை மாட்டி விடதானே? சொல்லு சொல்லுடா என்று மீண்டும் அடிக்க அவன் வலி தாங்க முடியாமல், சார் நான் ஒன்னும் பொய் சொல்லல, கடைசியா ஏதாவது ப்ராப்ளம் வந்தா நாங்க தப்பிச்சுக்க தான் இப்படி வீடியோ எடுத்தோம் எடுத்தோம் அப்படின்னா உன் கூட்டாளி யாரு சொல்லு என்று மீண்டும் அடிக்க அதன் பிறகு அவன் வாயை திறக்கவே இல்லை. கான்ஸ்டபிள், இவன் உண்மையை சொல்ற வரைக்கும் விடாதீங்க என்று கூற அவனை புரட்டி எடுத்தனர். கடைசியில் வலி தாங்க முடியாமல், சார் போதும், இதுக்கு மேல என்னால தாங்கிக்க முடியாது. ஒரு பொண்ணு வந்து இவங்க கொடுத்த பணத்தை விட அதிகமா பணம் கொடுத்து இந்த மாதிரி கொல்ல சொன்னாங்க. உண்மையிலே இவங்க கொல்ல சொன்னது யாழினிங்கிற பொண்ணை தான். யாரா அந்த பொண்ணு என்று அஜய் ஆர்வத்துடன் கேட்டான். தரல சார் என்று அவன் கூற வேகமாக தன் போனில் உள்ள யாழினி படத்தை காட்டி, இவங்களா என்று கேட்டான். இவங்களை கொல்ல சொல்லிதான் இந்த மேடம் பணம் கொடுத்தாங்க சார். ஆனா எங்களுக்கு பணம் கொடுத்தது இந்த பொண்ணு இல்ல. அப்போ வேற யாரு என்று அஜய் யோசித்துக் கொண்டே தன் போனை வைக்க போக தெரியாமல் அவன் கைப்பட்டு ஒரு போட்டோ ஓபன் ஆனது. அதை பார்த்த குற்றவாளி, சார் சார் இந்த பொண்ணுதான் சார் என்று கூற அதை பார்த்த அஜய், என்ன சொல்ற, இந்த பொண்ணா என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். சத்தியமா இந்த பொண்ணுதான் சார். டேய், இந்த பொண்ணு செத்து போய் அஞ்சு வருஷம் ஆச்சு என்று அஜய் உச்சக்கட்ட கோபத்தில் கூற அதை கேட்ட குற்றவாளி அப்படியே மயங்கி விழுந்தான்.